$3 million. ஆமாங்க, இந்த ப்ராப்பர்ட்டி எக்ஸாக்டாக 2.9 மில்லியனுக்கு லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. மின்யோலா அப்படின்னு சொல்லி ஒரு லக்ஸரி நெய்பர்ஹுட் இருக்குது மிசிசாகால. அங்கே இருக்கிற ப்ராப்பர்ட்டி தான் இது. வாங்க சுற்றி பார்ப்போம் வாங்க. இது வந்து செம்ம மேசிவான ஒரு ப்ராப்பர்ட்டி. லிவிங் ஸ்பேஸ் மட்டுமே அப்ராக்சிமேட்லி 5100 ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. அண்ட் மெயின் ஃப்ளோரில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா 4 பெட்ரூம் இருக்குது. அண்ட் 4 பெட்ரூமுக்குமே அட்ஜசண்ட்டாக வாஷ்ரூம்ஸ் இருக்குது. ரெண்டு தேர்ட் அண்ட் ஃபோர்த் பெட்ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர்ட் வாஷ்ரூம். பட் மற்ற ரெண்டு வாஷ்ரூமுக்கு, மாஸ்டர் பெட்ரூமும் சரி செகண்ட் பெட்ரூமுக்கும் ரெண்டுக்குமே ஆன் சூட் வாஷ்ரூம் கொடுத்துருக்காங்க, ஃபுல் வாஷ்ரூம். உள்ளே வந்த உடனே உங்களுக்கு ரைட் சைடில் இங்கே ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அண்ட் இங்கேயும் ஒரு டைனிங் ஏரியா இருக்குது. அண்ட் இதுலேருந்து உங்களுக்கு அப்படியே கிச்சனுக்கும் கனெக்ஷன் இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் உங்களுக்கு உங்களோட ப்ரைவேட் லிவிங் ஏரியா வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அண்ட் வீடு ஃபுல்லாக வந்து ஸ்பீக்கர் சிஸ்டம்ஸும் அங்கங்கே வாலில் போட்டிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு ஸ்பீக்கர் இருக்குது, அங்கே ஒரு ஸ்பீக்கர் இருக்குது, அந்த இடத்துல 2 ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. அண்ட் ஃபுல்லாகவே மேலே வந்து ஸ்பாட்லைட்ஸ் போட்டாங்க. ஸோ அதுவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம பகலில் வந்திருக்கோம், நைட்டில் வந்து பார்த்தாலும் அவ்வளோ கிளாஸாக இருக்கும் இந்த வீடு. கிச்சன் நல்லா பியூட்டிஃபுல்லாக குவாட்ஸ் கவுண்டர் டாப்போட எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஒயிட் கலர் இருந்தாலே எனக்கு ரொம்ப ஃபேவரட். கிச்சன் வந்து எனக்கு இந்த மாதிரி இருந்தால் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். சரி, ப்ராப்பர்ட்டி ப்ரைஸ். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அப்ராக்சிமேட்லி $2.9 மில்லியன் லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே யூஸ்வலாக லிஸ்ட் ப்ரைஸ் ஒன்று இருக்கும். இன்கேஸ் நிறைய பையர்ஸ் இருந்தாங்கன்னா 2.9 மில்லியனை விட கூடவே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் இந்த ஏரியா முன்னாடியே சொன்ன மாதிரி மினியோலா அப்படின்னு மிஸ்ஸிசாகால இருக்கிறதுலேயே மோஸ்ட் லக்ஸூரியஸ் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். பேக்யார்ட் பயங்கர பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸ்விம்மிங் பூல் வேறு இருக்குது. பட் ஆனால் பேக்யார்டை காட்டுறதுக்கு முன்னாடி மேலே போயிட்டு ரூம்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. லாண்ட்ரி ஸ்பேஸ் இங்கே மெயின் ஃப்ளோரில் தான் இருக்குது. அதுக்குன்னு தனியாக ஒரு ஏரியா கொடுத்துருக்குறாங்க. மேலே வந்த உடனே டபுள் டோர் வச்சு ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. எவ்வளோ பெரிய ஸ்பேஸ் பாருங்கள், மாஸ்டர் பெட்ரூம் மேசிவாக இருக்குது. ஒரு கவுச்சும் போடலாம். அதே மாதிரி இந்த வீடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டேஜ் பண்ணல. நிறைய ஃபர்னிச்சர்ஸ் வந்து இங்கே இருக்கிற ஃபர்னிச்சர்ஸ் தான். இங்கே இருக்கிற லேண்ட்லார்டோட ஃபர்னிச்சர்ஸ் நிறைய இருக்குது. அண்ட் இங்கே இருந்து பெரிய விண்டோஸ் கொடுத்துருக்காங்க பேக்யார்டுக்கு. லைட்டாக ஒரு பீக் காட்டுறேன் ஸ்விம்மிங் பூலோட. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இங்கேருந்து பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இதுதான் நம்ம மாஸ்டர் பெட்ரூமில் இருக்கிற வாஷ்ரூம். அகெயின் மேசிவான வாஷ்ரூம், பெரிய பாத்டப் கொடுத்துருக்காங்க, ஸ்டாண்டிங் ஷவரும் இருக்குது. செகண்ட் பெட்ரூம் இங்கேருந்து கொஞ்சம் ஸ்டெப்ஸ் இறங்கி கீழே போகணும், ஒரு ஃபியூ ஸ்டெப்ஸ்.
வாங்க, இதுதான் செகண்ட் பெட்ரூம். இதுக்கும் வந்து அப்படியே அட்டாச்சாக ஒரு வாஷ்ரூம் இருக்குது, 4 பீஸ் வாஷ்ரூம். செகண்ட் பெட்ரூமும் நல்ல ஒரு பெரிய சைஸ் பெட்ரூம். இதுலேயே வந்து நம்ம பெட்டும் செட் பண்ணிக்கலாம், ஒரு ஒர்க் ஸ்பேஸும் வேணும்னா நம்ம செட் பண்ணிக்கலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இருக்குது இங்கே. அண்ட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய க்ளோசெட்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் க்ளோசெட்ஸ் திறந்து காட்ட முடியாது, ஏன்னா அவங்களோட பர்சனல் ஸ்டஃப் எல்லாம் நிறைய இருக்கிறனால. பட் மற்றபடி க்ளோசெட் எல்லாமே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இவ்வளோ பெரிய வீட்டில் க்ளோசெட்டுக்கு பஞ்சம் இருக்க போதா என்ன. இதுதான் நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்த பால்கனி. அண்ட் முன்னாடி இருக்கிற வீடுகளும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ப்ராப்பர்ட்டிஸ், எல்லாமே லக்ஸரி ப்ராப்பர்ட்டிஸ், பெரிய பெரிய மேசிவான ப்ராப்பர்ட்டிஸ். குவிக்காக அப்படியே தேர்ட் அண்ட் ஃபோர்த் பெட்ரூமும் பார்த்துருவோம். மேலே இருக்கிறது இதுதான் இங்கே இருக்கிறதுல குட்டியான பெட்ரூம்ஸ். அண்ட் இந்த தேர்ட் பெட்ரூமுக்கும் அங்கே இருக்கிற ஃபோர்த் பெட்ரூமுக்கும் அட்டாச்சாக ஒரு வாஷ்ரூம் இருக்குது. ஸோ இது வாஷ்ரூம் ஏரியா, காமன் ஸ்பேஸ் இந்த ரெண்டு பெட்ரூம்ஸ்க்கும். அண்ட் இதுதான் நம்மளோட ஃபைனல் பெட்ரூம். ஓகேவா, வாங்க நம்ம அப்படியே போயிட்டு அடுத்து பேஸ்மெண்ட்டை ஒரு குட்டி டூர் அடிச்சிருவோம். பேஸ்மெண்ட்டில் 2 பெட்ரூம் இருக்குது, ஒரு வாஷ்ரூம் இருக்குது, ஃபுல் வாஷ்ரூம். ஸோ அதையும் போய் குவிக்காக பார்த்துருவோம். மோஸ்ட்டாக எல்லா ஏரியாலையும், அதாவது காமன் ஸ்பேசஸ் எல்லாத்துலேயுமே ஹார்ட்வுட் ஃப்ளோரிங் போட்டிருக்காங்க. பெட்ரூம்ஸ்லையும் கீழே பேஸ்மெண்ட்லையும் மட்டும்தான் இன்னும் கார்பெட்ஸ் இருக்குது. But that's not a big problem, வேணும்னா நம்ம ஈஸியாக மாற்றிக்கலாம். பேஸ்மெண்ட் வந்து நடுவுலேயே ஸ்டார் கேஸ் வந்துடுது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு பெருசாக ஒரு வைடு வியூ இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் நல்ல பெரிய சைஸ் பேஸ்மெண்ட். ஏன்னா மேலேயே ஃப்ளோர் ஏரியா பார்த்தீங்க, அதே ஃப்ளோர் ஏரியாவுக்கு வந்து கீழே பேஸ்மெண்ட் இருக்குது. இங்கே வந்து இதை கிச்சன்னு சொல்ல முடியாது, ஒரு பார் கவுண்டர்னு சொல்லலாம். பார் கவுண்டர், குட்டி ஃப்ரிட்ஜ். அண்ட் இங்கே வந்து ஒரு ரெக்ரியேஷ்னல் ஏரியாவும் இருக்குது. ஹோம் தியேட்டர் மாதிரி செட் பண்ணி யூஸ் பண்ணணுன்னா நம்ம பண்ணிக்கலாம். அண்ட் இதுதான் இங்கே இருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இது ப்ராப்பராக உங்களுக்கு பெட்ரூம் செட்டப்லேயே இருக்குது. அங்கே இன்னொரு பெட்ரூமும் இருக்குது, அதையும் பார்த்துருவோம் வாங்க. அண்ட் போகிற வழியிலேயே நமக்கு வாஷ்ரூமும் இருக்குது. அங்கே தான் வாஷ்ரூம் இருக்குது, அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். இந்த பெட்ரூமையும் நான் காட்டிடுறேன், எனக்கே தலை சுற்றிக்கிட்டே இருக்கும். யா, இதான் இன்னொரு bedroom, glass sliding doors. Yes yes. So இதுதான் வந்து நம்ம கன்வென்ஷனல் ரூம் மாதிரி இல்லாமல் ஸ்லைடிங் டோர்ஸோடு இருக்கிற ரூம். இவங்க வந்து இதை ஜிம் ஏரியாவாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து ஸ்டோரேஜ் ஏரியா தான், திங்ஸ் வச்சுருக்காங்க. அது கோல்ட் ரூம் அங்கே இருக்குது. இது ரெண்டுமே ஸ்டோரேஜுக்கான க்ளோசெட்ஸ். வாஷ்ரூமும் பார்த்துருவோம். இந்த ஏரியாவில் தான் உங்களுக்கு ஃபர்னஸ் இருக்குது. அண்ட் இதுதான் பேஸ்மெண்ட்டில் இருக்கிற வாஷ்ரூம், ஸ்டாண்ட் இன் ஷவர் இருக்குது.
ஃபைனலாக இந்த வீட்டில் வேறு என்ன, பேக்யார்டு தான். பேக்யார்டு வந்து பேக்யார்டு ஒயாசிஸ்ன்னு சொல்கிறதுல வந்து தவறே கிடையாது. அண்ட் இது கராஜுக்கு போகக்கூடிய என்ட்ரி. அகைன் கராஜில் நிறைய ஸ்டஃப் இருக்குது. ஸோ அதனால் நம்ம அது பார்க்க தேவையில்லை. அண்ட் இதான் நம்ம முதல்ல நான் சொன்ன மெயின் ஃப்ளோரில் லாண்ட்ரி ஏரியா இருக்குன்னு, அந்த லாண்ட்ரி ஏரியா இங்கே தான் இருக்குது. இப்போ தான் எனக்கு இந்த வீட்டில் பர்சனலி ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஏரியா பேக்யார்ட். பேக்யார்டில் இங்கே இருக்கிறதுல ஒரு இன்னொரு ஹைலைட் என்னன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்னா, பேக்யார்ட் வந்து கொஞ்சம் கீழே இருக்குது மெயின் ஃப்ளோர்லேருந்து. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது வியூவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இப்போ சேம் ஃப்ளோரில் இருக்குன்னு வச்சுக்கோமே, அந்த பூலோட வியூ வந்து கொஞ்சம் நம்மளோட விஷனுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கும். இது கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு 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 5 ஃபீட் 6 ஃபீட் நம்ம மேலேருந்து பார்க்கும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லான வியூவாக இருக்குது இந்த இடத்துல இருந்து பார்க்குறதுக்கு. Let's go. சும்மா எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு பார்ட்டி ஹோஸ்ட் பண்ணிங்கன்னா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சூப்பராக இருக்குல்ல. வின்டரில் கூட இங்கே தாராளமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இங்கேயே நமக்கு ஒரு bar setup, bar cum kitchen setup ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்ட்டிஸ் ஹோஸ்ட் பண்ண, இன்கேஸ் பார்பிக்யூலாம் பண்ணணும் அப்படின்னா எல்லா ப்ரொவிஷனும் ஆல்ரெடி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கன்ஸ்ட்ரக்ட் பண்ண வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 2001. பார்த்தா அப்படி தெரியாது, பார்க்குறதுக்கு பல பலன்னு அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டியை. இந்த டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 8,700 ஸ்கொயர் ஃபீட்டு இந்த land area. And living area வந்து 3600 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் இன்னும் மேலே மட்டும். அண்ட் டோட்டல் லிவிங் ஏரியா பார்த்தீங்கன்னா 5000 ப்ளஸ் ஸ்கொயர் ஃபீட் வருது இந்த ஓவரால் ஹவுஸுக்கு. ப்ராப்பர்ட்டி டாக்ஸஸ் பற்றி நிறைய பேருக்கு கொஸ்டின் இருக்கும். இந்த ஏரியா மினியோலா வந்து பார்த்தீங்கன்னா லேக் ஷோருக்கு பக்கத்தில் இருக்குது. இது வந்து கொஞ்சம் ஹையர் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் உள்ள ஒரு ஏரியா. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு $12,000க்கு மேலே நமக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் மட்டுமே வரும். அதாவது மாதம் $1000க்கு மேலே நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன் ஜென்ரல் மிசிசாகாவை பொறுத்த வரைக்கும் QEWக்கு சவுத்தில் லேக்கில் ஒட்டி இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே ப்ரைஸ், அதாவது ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதுவே QEWக்கு நார்த்தில் இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதுவும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும் இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணும்போது. அண்ட் $3 மில்லியன் 2.9 லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. Let's say ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் $3 மில்லியன் 20% வரும்போது உங்களுக்கு டவுன் பேமெண்ட் மட்டுமே $600,000 தேவைப்படும். அப்ராக்சிமேட்லி உங்களுக்கு மாதம் இதுக்கு நீங்கள் 600,000 டவுன் போடுறீங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்லி உங்களுக்கு $12,000 மோட்கேஜ் வரும் மந்த்லி பேமெண்ட். ஸோ அதுவும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இங்கே இருக்கிற பேஸ்மெண்ட்டுக்கு செப்பரேட் என்ட்ரன்ஸ் இருக்குது. பட் இவ்வளோ பெரிய லக்ஸரி ப்ராப்பர்ட்டி வாங்குற நிறைய பேர் வந்து பேஸ்மெண்ட்டை செப்பரேட் என்ட்ரன்ஸோட ரெண்ட்டுக்கு விடணும்னு பெருசாக விரும்ப மாட்டாங்க. ஸோ அதனால தான் பேஸ்மெண்ட் வந்து இது ரொம்ப அப்படியே ஃபுல்லாக செக்ரிகேட்டடாக இல்லை. மோஸ்ட்டாக கீழே இருக்கிற பேஸ்மெண்ட்டை இவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டிஸில் மோஸ்ட் ஆஃப் தம் ஒரு ரெக் ரூமாக தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு இங்கே நிறையவே பொட்டன்ஷியல் இருக்குது. இந்த ஏரியாவில் சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே தாறுமாறான வீடாக தான் இருக்கும். ஸோ அதுதான் இந்த ப்ராப்பர்ட்டியோட டூர் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ரீச் அவுட் பண்ணுங்கள். இமெயில் பண்ணலாம் info@praveenraj.ca. அப்படி இல்லைனா டேரெக்டாக எனக்கு ஃபோன் அடிங்க. என்னோட பர்சனல் நம்பர் தான் 647-801-4563. கால் அடிங்க, இந்த ப்ராப்பர்ட்டியை சுற்றி பார்த்துருவோம். அண்ட் ஒரு பெரிய ஷவுட் அவுட், இந்த ப்ராப்பர்ட்டியை லிஸ்ட் பண்ணியிருக்கிற ஏஜென்ட் வந்து பார்த்தீங்கன்னா அமாண்டா பிஸ்கரோ, அவங்களுக்கு ஒரு பெரிய ஷவுட் அவுட். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி ஒரு ஹையர் அண்ட் ப்ராப்பர்ட்டியை ஒரு ஏஜென்ட் லிஸ்ட் பண்ணுறாங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் வந்து பையருக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். அது எல்லாமே இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லிஸ்டிங்கில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபீச்சர் ஷீட் கொடுத்துருக்காங்க. எது எது எப்போ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க, என்ன எந்த தேதியில் எது மாற்றிருக்காங்க, இந்த பூலோட இது ஹீட்டட் பூல் அண்ட் இந்த பூலோட லைனர் எப்போ மாற்றிருக்காங்க, அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு டீட்டெயில்ஸும் அவ்வளோ பர்ஃபெக்டாக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுவே பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. Not a lot of agents do that. So அதனால் அவங்களுக்கு ஒரு பெரிய ஷவுட் அவுட். ஸோ அதுதான். அகைன் இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வந்து பார்க்கணும், இல்லை மிஸ்ஸிசாகா ஜிடிஏல எங்கே ப்ராப்பர்ட்டி வாங்கணும் விற்கணும்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு புக்கிங்கை போடுவோம். இந்த வீடை வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டூர் அடிப்போம். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின உங்கள் தாட்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.